வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதகம் எது? இதுதான் எனக்கு தலைப்பு. பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதகம் எது? இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் நடைபெறுகிறது. 1 year diploma in astrology BSS central government approved. இதோடு சேர்ந்து BSS 1 year diploma in acupuncture and basic Siddha Varma இந்த கிளாஸும் நடக்குது. 1 இயர் கோர்ஸு. குறைந்த சீட்டுகளே இருக்கிறதால் விரைவில் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஓகேவா? எளிமையாக பிரபஞ்ச படிப்பை எளிமையாக படிக்கலாம், உணரலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதகம் எது? திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்பர். சுகபோகமாக அந்யோன்யமாக சகல சம்பத்துகளுடன் மக்கள் செல்வங்களுடன் பெயருடன் புகழுடன் வாழ்வதற்கு என்று ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைத்து வைக்கும் ஒரு வைபவம் காலங்காலமாக நடந்து வரும் வாழ்வின் உன்னதமான ஒரு சடங்கு சம்பிரதாயமே திருமணமாகும். 10 பொருத்தம், பலவிதமான நேர்காணல்கள், நேரடியாக பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இவ்வளவு பார்த்து பார்த்து கவனமாக ஒவ்வொரு நடவடிக்கையும் செய்தும் இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்லுகின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே நன்கு அறிந்து கொண்டால் தவிர்ப்பது எப்படி என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். இரு குடும்பமும் நன்கு பேசி பழகி திருமணம் ஊர்மெச்ச ஜாம் ஜாம் என குதிரை யானை மீது என நகர்வலம் செய்து திருமணம் செய்து பெண்களும் காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணம் ஆன சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? இதற்கெல்லாம் என்னதான் காரணம்? காலங்காலமாக 40-50 வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர செய்தது மிக குறைவாகவே இருந்தது. ஆனால் இன்று அதிக அளவில் ஆண்களை விட பெண்கள் பலதரப்பட்ட வேலைகளில் ஆண்களை விட திறமையான சம்பாதிப்பதும் சாதிப்பதும் சகஜமாகிவிட்டது. மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் நண்பர்களுடன் பழகுவதாலேயே தான் என்பது மிக முக்கியமான உண்மையாகும். இந்த பழக்கம் தவறாக இருக்க வேண்டும் என்ற வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு விழிப்புணர்வு வந்துவிட்டது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை தேடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்திற்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டோரோ சென்று தனக்கு வரும் கணவனை எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை. வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் பார்ப்பது இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரத்யேகமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே உண்மை. எங்கள் நிலையத்திற்கு ஒரு அம்மாவும் பெண்ணும் ஜாதகத்தை பார்க்க வந்திருந்தார்கள். அந்த பெண்ணின் ஜாதகத்தை பார்த்தவுடன், இந்த ஜாதகரின் கணவர் பக்கத்தில் இல்லையே, இருவரும் தனியாக இருக்கிறார்களா என்று நாம் கேட்க, நீங்க தான் பார்த்து சொல்லணும் என்றனர். இல்லை, நிச்சயமாக இருவரும் பிரிந்துதான் இருக்கிறார்கள் என செவ்வாயின் நிலையறிந்து கூறப்பட்டது. ஆம், நிரந்தரமாக பிரிந்து விட்டார்கள் என அந்த அம்மா சொன்னார்கள். நடந்தவைகளை அந்த அம்மாவே சொன்னார்கள். பெண்ணும் பையனும் மாதம் மாதம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறார்கள். நல்ல வசதி, ஒரே பெண் ஒரே பையன், எந்த பிக்கல் பிடுங்கல் இல்லை. மகளுக்கு நல்ல இடம், மாமியார் மாமனாரும் நல்ல டைப், மாப்பிள்ளையும் கொள்ளை அழகு என்று பார்த்து பார்த்து திருமணம் ஜாம் ஜாம் என நடத்தினோம். மீதியை அந்த பெண் சொன்னார். திருமணமாகிய ஒரே மாதத்தில் விவாகரத்து பெற்றுவிட்டோம். ஒரே அட்டம்ப்டில் விவாகரத்து கிடைத்துவிட்டது. காரணம், இரவானதும் தலை வலிக்கிறது, ஆபீஸ் பிரச்சனை என தனித்தனியே அவர் அம்மா கூட படுக்க சென்று விடுவார். நான் தனியாக படுத்திருப்பேன். நிலைமை ஒரு வாரம் நீடித்தது. எனக்கு குழப்பம் வந்தது. உடனே மாப்பிள்ளையின் நண்பர்களிடம் பேசி பணிபுரியும் இடத்தில் ரகசியமாக விசாரித்தேன். நல்ல டைப், அற்புதமான பையன் என அனைவரும் சர்டிபிகேட் கொடுத்தார்கள். இரு வாரமானது. அப்போதும் அவர் இரவில் என்னோடு வருவதில்லை. சந்தேகம் வலுக்க ஆரம்பித்தது. அவரை பற்றி எனது நண்பர்கள் மூலம் அவரை பற்றி முழுமையாக விசாரித்ததில் அவர் பூர்வீகம் 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம் என்றும் அறியப்பட்டது. முழுமையாக விசாரித்து விடலாம் என எனது நண்பர்கள் மூலம் விசாரித்ததில் அந்த கிராமத்தில் 20 வருடத்திற்கு முன் நீங்கள் குறிப்பிடும் குடும்பத்தினர் இங்கு இருந்தார்கள், நிஜம்தான். ஆனால் அவர்கள் ஊரை விட்டு போகும்போது அவர்கள் 5 வயதில் ஒரு பெண் குழந்தையைத்தான் வைத்திருந்தார்கள். வேறு உடன்பிறப்புகளும் இல்லை என்கிறீர்கள். அப்படி என்றால் அந்த மாப்பிள்ளை? கேள்விக்குறி வலுத்தது, சந்தேகம் வலுத்தது. எனக்கு சண்டை வந்தாலும் பரவாயில்லை என ஒரு முடிவுக்கு வந்த நான் மாமியாரிடம் நேரடியாகவே கேட்டேன்.
உங்க பையன் திருமணமாகி 20 நாளாச்சு, ஒரு நாள் கூட நாங்கள் இருவரும் சேர்ந்ததே இருக்கவில்லை என சொன்னேன். அதற்கு அந்த மாமியார், என்னம்மா செய்கிறது, உங்க இருவருக்கும் மாறி மாறி ஷிஃப்ட் வருகிறது, வாழ்க்கை எப்பனாலும் வாழ்ந்துக்கலாம், வேலை முக்கியம்தானே என சொன்னார்கள். நீ பொறுத்து போ, எல்லாம் சரியாகிவிடும் என்றார்கள். எனக்கு புரியவில்லை, குழப்பமாக இருந்தது. ஒரு நாள் வீட்டில் நான் தனியாக இருக்கும் வாய்ப்பு கிடைத்தது. வீட்டை முழுவதுமாக அலசி ஆராய்ந்து ஏதாவது லவ் பண்ணியிருப்பாரோ, லவ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல் கிடைக்குமா என்ன தேடி பார்க்க ஆர்வம் வந்தது. தேடி பார்த்ததில் எனக்கு கிடைத்தது ஒரு பேரதிர்ச்சி, பேரிடி என சொல்லலாம். ஆம், எனக்கு கட்டி வைத்த மாப்பிள்ளை ஒரு பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய ஒரு டிரான்ஸ்மேன் என்பதற்கான அறுவை சிகிச்சை செய்வதற்கான டாக்டர் சர்டிஃபிகேட் கிடைத்தது. பத்திரப்படுத்தி எடுத்துக்கொண்டேன். அப்புறம்தான் எங்கள் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தேன். உடனே கோர்ட்டில் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி ஒரே சிட்டிங்ஸில் விவாகரத்தும் பெற்றோம். ஜட்ஜு கேட்டார், உங்களுக்கு அவரிடமிருந்து எதுவும் வேணுமாமா என கேட்டார். ஒன்றும் வேண்டாம், விவாகரத்து மட்டும் தாங்க போதும் என்றேன். திருமணம் ஆனால் ஒரே மாதத்தில் விவாகரத்து ஆனது. இப்ப எனக்கு இங்கே இருந்தால் உறவினர்கள், நண்பர்கள் முன்னால் ஏதோ நான் தப்பு செய்தது போல பார்க்கிறார்கள். நான் வெளிநாடு செல்லலாம்னு இருக்க வாய்ப்பு இருக்கா என்று பார்த்து சொல்லுங்கள், அது போதும் என்றார் அந்த பெண். மேலும் ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள். திருமண பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பார்த்து உள்ளதை உள்ளபடியே சொல்லுங்கள், என்னை மாதிரி யாரும் பாதிக்கப்பட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் செய்த ஒரே தவறு என அந்த அம்மாவும் பெண்ணும் சொன்னார்கள். ஒரே பெண் ஒரே பையன், நல்ல சம்பளம் நல்ல வசதி என பார்த்தோம். ஜாதகம் எதுவும் பார்க்கவில்லை. கடைசியில் இப்படி ஆகிவிட்டது. நாங்கள் இதுவரை ஜாதகமும் பார்த்ததில்லை, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. அதனால்தான் இப்பொழுது வெளிநாடு செல்லவாவது ஜாதகம் பார்ப்போம் என வந்திருக்கிறோம் என்றார்கள். பெற்றோர்களே, மிக கவனமாக ஜோதியை வெளிச்சத்தை திடமான மனதோடு காட்டக்கூடியவர் ஜோதிடர். அந்த மாதிரியான ஜோதிடரை தாங்கள் ஜாதகங்கள் பார்த்து அவசரப்படாமல் பொறுமையாக பார்க்க நேரம் கொடுத்து பார்த்து சுப நிகழ்வுகளை நடத்துங்கள். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிந்தும் தெரிவதும் இல்லை, தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் இல்லை. இனி திருமணத்திற்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில பொதுவான காரணங்களை பார்க்கலாம். ஒன்று, தன்னை தவிர வேறு பெண் அல்லது பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை பெண்கள் விரும்புவதில்லை.
2. ஆண்மை குறைவுள்ள கணவனை பெண்கள் விரும்புவது இல்லை. 3. குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவர்களை விரும்புவதும் இல்லை. 4. அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை பெண்கள் விரும்புவது இல்லை. 5. நாத்தனார் பேச்சை கேட்டு நடக்கும் தன்னை தாக்கும் கணவனை பெண்கள் விரும்புவது இல்லை. 6. எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்ததால் ஏற்படும் மனநிலையில் அழுத்தத்தில் திருமணம் முடித்த கணவனை வெறுக்கிறார்கள். 7. போதை பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை பெண்களுக்கு பிடிப்பதில்லை. இவைகளெல்லாம் ஒரு சிலவே, இன்னும் ஏராளமான காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மேலே கூறியவற்றை திருமணத்திற்கு முன்பு ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதே இந்த பதிவின் நோக்கம். 1. வேறு பெண் அல்லது பெண்களிடம் தொடர்பு கொண்ட ஆண்களை அறிவது எப்படி? லக்னாதிபதி புதன் சுக்கிரன் இணைந்து 1, 7, 8 இருப்பது. லக்னாதிபதி புதன் சுக்கிரன், லக்னாதிபதி புதன் சுக்கிரன் இணைந்து 1, 7, 8 இருப்பது அல்லது ராசி அம்சத்தில் சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை பெறுவது, சுக்கிரன் வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் சுக்கிரனும் செவ்வாய் சுக்கிரன் சாரத்தையும் சுக்கிரன் செவ்வாய் சாரத்தையும் பெற்றிருப்பது, சுக்கிரன் தனித்து செவ்வாய் வீட்டிலும் செவ்வாய் தனித்து சுக்கிரன் வீட்டிலும் இருப்பது, சக கலஸ்தர யோகம் பெற்றிருப்பவர்களையும் காணலாம். இவை ஒரு சில ஜோதிட விதிகளை, இவற்றிற்கு விதி விலக்குகளும் உள்ளன. இந்த பதிவை பார்த்துவிட்டு தாங்களாகவே தவறான முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. தங்களின் அருகில் உள்ள ஜோதிடரை அணுகி அவரின் ஆலோசனைகளும் கருத்துக்களும் பெற்று முடிவுக்கு வாருங்கள். 2. ஆண்மை குறைவுள்ள ஆண்களை அறிவது எப்படி? உடல் உறவு கொள்ள இயலாத நிலை புதன் 8ஆம் இடத்தில் இருப்பது. அவர் நரம்புக்கு சம்பந்தப்பட்டவர். புதன் பாவிகளுக்கு இடையில் இருப்பது. பாதகா அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருப்பது. 7ஆம் அதிபதி சுக்கிரனுடன் இருந்து 6இல் இருப்பது அல்லது 6ஆம் பாவகத்துடன் சம்பந்தப்படுவது. 8ஆம் அதிபதி 8ஆம் பாவகம் பாதிக்கப்படுவது. உடல் உறவு கொள்ள இயலாத நிலை ஏற்படும். 8ஆம் வீடு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் உடல் ரீதியான பாதிப்புகள் ஜாதகரை பாடாய்படுத்தி எடுக்கும். மேலும் மன ரீதியான பாதிப்புகளும் ஜாதகரை அதிகம் துன்புறுத்தும். 3. குறைவான சம்பளம் வாங்கும் ஆண்களை அறிவது எப்படி? ஒருவரின் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டை பார்த்தும் அந்த வீட்டின் இடம் பெற்றிருக்கும் சர்வாஷ்டக பலன்களை கொண்டும் அவரின் வேலையை பற்றியும் அவர் பெற்று இருக்கும் சம்பளத்தை பற்றியும் கூட காண முடியும். 10ஆம் இடத்தை விட 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அதிக பலன்களை பெற்றிருப்பவர் அவருக்கு பல வழிகளில் பொருள் பணம் விரயமாகிக் கொண்டே இருக்கும் என்பதனையும் அறியலாம்.
அடுத்து 4, அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் ஆண்களை அறிவது எப்படி? அம்மா பேச்சை மட்டும் கேட்டு நடக்கும் ஆண்களை அறிவது எப்படி? சுக்கிரன் நீச நிலை பெற்று அமைவதும் இருதார பலன் அமையும் நிலையை கொடுக்கும். சுக்கிரனும் சனியும் சேர்க்கை பெற்று அமைந்தாலோ அல்லது பார்வை பெற்றாலோ பெண்களால் தொல்லை அவமானம் ஏற்படும். கணவன் மனைவி மனக்கசப்புகள் அமையும். 2இல் 7இல் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும் களத்திரகாரக கிரகம் பலவீனம் அடைவதும் இருதார பலன் கொடுக்கும் நிலை உண்டு. சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் தம்பதிகளுக்கு இடையே மனஸ்தாபம் பிரிவுகள் கொடுக்கும். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை குடும்ப வாழ்வில் குழப்பத்தை உண்டு பண்ணும். இந்த சேர்க்கை பெற்றோர் அதிகமான பெண் தொடர்புகளை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த அமைப்பு கொண்டவர்கள் பெண்களால் பலவித பிரச்சனைகளுக்கு ஆளாகிற நிலைகள் அமையும். எனவே மிகவும் நிதானமாக இவர்கள் செயல்பட வேண்டும். ரோஹிணி ஹஸ்தம் திருவோணத்தில் இருப்பின் இவர்கள் தன் தாயை பற்றி அதிகமாகவே பேசவும் அவர்களால் அவர்களை போற்றவும் செய்வார்கள். இவர்களிடம் பார்த்து அனுசரித்து செல்லுதல் அவசியம். 5. சகோதரிகள் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் ஆண்களை அறிவது எப்படி? ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடம் வரப்போகும் கணவனை பற்றிய இடமாகும். அதற்கு 3ஆம் இடமான 9ஆம் இடம் இளைய சகோதரி பற்றியும் இளைய நாத்தனார். 7ஆம் இடத்திற்கு 11ஆம் இடமான 5ஆம் பாவகம் மூத்த சகோதரி பற்றியும் பெரிய நாத்தனார். அவர்களின் குண நலன்களை பற்றி அறிய வாய்ப்புள்ளது. அவர்களை பற்றி அறிந்து கொண்டு நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். அடுத்து பெற்றோர் காட்டிய ஆண்களை மணக்க பெற்றோர் காட்டிய ஆணை மணக்க நிர்பந்திப்பது, காதலை வெளிப்படுத்துவது எப்படி? ஆணின் ஜாதகத்தில் 2, 5, 7, 11ஆம் பாவகங்கள் தொடர்பு பெற்றிருப்பின் நிச்சயம் அவர்களே காதல் வயப்பட்டிருப்பார்கள். இதனை ஜாதகத்தில் கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது ஆண் பெண் வீட்டாரின் கடமையாகும். 7ஆம் வீட்டில் ராகு கேது சம்பந்தப்படும் போது பிற மதத்தினரான ஆணுடன் தொடர்பு ஏற்படும். மொத்தத்தில் அந்த பெண்ணிற்கு அவர்கள் மத பழக்க வழக்கத்திற்கு மாறாக ஒரு ஆண் மகனை நேசிப்பாள் என்பது உறுதி. அடுத்து போதை பொருட்களுக்கு ஆளாகும் ஆண்களை அறிவது எப்படி? போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் ஆண்களை அறிவது எப்படி? 12ஆம் வீடு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் ஜாதகர் பெரும் இன்னல்கள், போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உடல்நிலையை கெடுத்துக் கொள்ளும் தன்மை, மனநோயாளி ஆகும் சூழ்நிலை, மற்றவர்களால் ஜாதகரை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை, ஜாதகர் மற்றவரை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை, தீய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாத நிலை, கணவன் மனைவி உறவில் விரிசல், விவாகரத்து, இல்லற வாழ்க்கையில் துன்பம் போன்ற இன்னல்களை சந்திக்க வேண்டி வரும். ஒரு பெண் ஜாதகத்தில் கணவனை பற்றி அறிவதற்கு செவ்வாய் பகவான் காரகம் வகிக்கிறார்.
இவர் சுக்கிரன் தொடர்பு பெற்றோ அல்லது சனி ராகு தொடர்பு பெற்றோ நீர் ராசியில் இருப்பின் குடிகாரராக இருப்பார். அவரே கேது சம்பந்தப்படும் போது ஏதாவது ஒரு போதை வஸ்துவுக்கு அடிமையாகி இருப்பதை காணலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டியே அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையே அசுர வேகத்தில் சென்று கொண்டு இருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களின் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்களை படைத்தவர்கள் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களாக கொண்டவர்களாக ஆகி இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதிலும் சந்திரன் நீசம் மற்றும் வலிமை குன்றி இருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவியை அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது. மேலே கூறிய செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை செல்லும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்பு உண்டு. அதுவே பாதகாதிபதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். திசை ரீதியாகவும் கோச்சாரம் ரீதியாகவும் மாற வாய்ப்பும் உண்டு. போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்திற்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர். சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ள போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவன் அந்நியன் கதாநாயகனாகவோ மன்மதலீலை கதாநாயகனாகவோ இரு உருவம் இரு குணம் கொண்டவரை அல்லது உண்மையிலேயே நல்லவனா நல்ல குணம் கொண்டவனா என்பது பற்றி ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்திடலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு இடையே புரியும் உணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்ன எனில், தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலைமையில் இருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில் தான் கணவன் அல்லது மனைவியர் இடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது இருந்து வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. இந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயன சயன யோகம் எனும் பாவகம், கிரகங்களின் அமைப்பு, பார்வை, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு ஒருவர் கெட்டுப்போய் இருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடுகிறது. இது போன்ற ஒற்றுமை இன்மையை திருமணத்திற்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயமாக சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதக பாதகங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற்போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள் என்பதும் உறுதி. ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முன்னோர்களும் முனிவர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் இந்த ஜோதிடம் எனும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்தெடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரிடம் வாயிலாக திருமணத்திற்கு முன்பே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படவும். ஒவ்வொரு ஆண் பெண்ணிற்கும் சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது. உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது. ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.